Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி parotta, சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கசகசா, 7-8 முழு முந்திரியை வெந்நீரில் 10 நிமிஷம் போல் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சு சேர்த்து அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைப்பட்டு வருங்க கசகசாவும் முந்திரியும். இப்போ இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு, இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் சூடுபடுத்தி அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துருக்கேன். கல்பாசி கட்டாயம் சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த வெஜ் சால்னா நல்ல சுவையாகவும் வாசமாகவும் இருக்கும். கறி மசாலாலாம் பொரிஞ்சதும் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா ஒரு 3-4 நிமிஷம் போல் நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சால்னா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த மணத்தீயில ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துருக்கேன். 3 வெங்காயம்னா ஒரு தக்காளி போதுமான அளவில் இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக புதினாவும் மல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்க்குறேன். ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா புளிப்பு சுவை அதிகமாக தெரியுங்க. ஒரு தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ நான் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தாங்க மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதனால கருகி போன மாதிரி ஆகிடும். சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம முந்திரி, கசகசா, தேங்காய்லாம் அரைச்சோம் பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இதில் 300 ml தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. கொச்சதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ கொதிக்க வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் போல் சலசலன்னு கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த டைமில் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்க வரும்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடி போடணுங்க. குக்கர் மூடி போடும்போது விசிலை எடுத்துருங்க. ஏன்னா ஸ்டவ் ஆனில் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் விசிலை எடுத்துட்டு குக்கர் மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் கட் போட்டுக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டுடுங்க. 2 விசில்லே நம்மளுக்கு சால்னா ரெடி ஆகிடுங்க. இப்போ 2 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அணுதுங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணுற மூடியை, அந்த மூடியை ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. நம்மளுடைய சைவ கெட்டி சால்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்து சுட சுட parotta, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், இட்லி இதுக்கெல்லாம் பரிமாறுங்க. வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கடைங்களில் வாங்கி சாப்பிடாம நம்ம வீட்டிலே ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் வீட்டில் செஞ்ச மாதிரியே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே முறையில் இதே அளவில் இந்த சைவ கெட்டி சால்னாவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.